ரெண்டு திருமணம் ஆயிருக்கணும். ஆ? நீயா?
ரெண்டு திருமணமா? தொட்டு கும்பிடுங்க, வாங்க.
ரெண்டு திருமணமா? தொட்டு கும்பிடு.
வாங்க வாங்க, தொட்டு கும்பிடுங்க. உங்களை தான் கூப்பிடுங்க.
இங்கிட்டு பைய வச்சு ஓடா, அங்கிட்டு யாரா எடுக்கிறாங்க? நீ எங்கிட்டு போனாலும் நீ ஒரு ரூபானாலும் விட மாட்டியடா. கரெக்டா வந்து கனியை வச்சு கருப்பு கூப்பிடுறான்னு நினைக்கிறேன்.
இதில் வை, இதில் வை.
இங்கிட்டு குடுறா.
கையில கொடு. சைட்ல நில்லு, சைட்ல நில்லு.
இப்படி சைடில் இல்லை, ஏத்த மணிக்காது.
இங்கோ
அப்படி நில்லு.
பெங்களூர். ನನಗೆ ಗೊತ್ತೈತೆ, ಕನ್ನಡ ಗೊತ್ತೈತೆ, ಇಂಗ್ಲೀಷ್ ಗೊತ್ತೈತೆ, ತೆಲುಗು ಗೊತ್ತೈತೆ, ತಮಿಳು ಗೊತ್ತೈತೆ, ಮಲಯಾಳ ಗೊತ್ತೈತೆ.
தெலுங்கு தெலுங்கு.
ಗೊತ್ತಾ? ನಾನು ನಿನ್ನ ಕರಿತೇನೆ. ನಿಮಗ ಮತ್ತ ಮನ್ಯಾಗ ಭಾಳ ಕಿರಿಕಿರಿ ಐತೆ, ಮಗಳಿಗೂ ಮತ್ತ ಆರಾಮಿಲ್ಲ, ಸ್ವಲ್ಪ ಓದೋದು ಇಲ್ಲ.
அம்மா
ನಿಮ್ಮ ಮನ್ಯಾಗ ಇಬ್ಬರಿಗೆ ಭಾಳ ಸಿಟ್ಟಾಗ್ತಾವ.
அக்கா, குழந்தைங்கெல்லாம் கொஞ்சம் தூரம் தூக்கிட்டு போக்கா. செல்லாம் ஆஃப் பண்ணி வைங்க.
மாளிகைப்பாறை கருப்பசாமி, மயிலாடு முருகா, விநாயகரப்பா, அரே ராமா, அரே கிருஷ்ணா, மாயாவதாரா இருக்கிறது மெய்யா இருந்தா வலது பக்கம் இறங்கி உக்காரியா. விளக்கம்.
போடணும், மாலை போடுறவங்க போடணும்.
சரி, மெட்ராஸ், மெட்ராஸ்ப்பா, மெட்ராஸ்.
சாமி மாலை போடுங்க.
மாட்டேங்க.
சாமி எப்பா பவானி வந்துக்கிறாங்க சாமி.
பவானி.
தொட்டு கும்பிடுண்ணா, தொட்டு கும்பிட்டு போனேன். பவானியில் எத்தனை பேர் வந்துக்கிறீங்க? வாங்க, தொட்டு கும்பிடு, தொட்டு கும்பிட்டு போங்க. தொட்டு கும்பிட்டு போய் சைடு நில்லுண்ணா.
கொஞ்சம்
சாமி கையில் கொடுத்துரு.
கொஞ்சம்
அவங்க நிக்கலாம், மத்தாலும் போலாம்.
குறுக்கு போகணும்.
உன்னுடைய குடும்பத்தை பார்த்தேன் தாயே, உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னுடைய தொழில் அறிஞ்சேன். கருப்பசாமி கொஞ்சம் மனசுல கொஞ்சம் சங்கடம் இருக்குது. அதே மாதிரி நினைச்ச காரியமும் நடக்கல, தடவட்டு போகுது. அதனால கருப்பசாமி உங்ககிட்ட வந்திருக்கிறேன். நல்லபடியா எந்த ஒரு குறைபாடா இருந்தாலும் சரி, யார் ஏசுனாலும் அவங்க நீயே பார்த்துக்கோ. அதே மாதிரி கருப்பசாமி இன்னைக்கு திருமண தடை வரணுமே, யாருக்கு திருமண தடை வந்திருக்குது. அதனால கருப்பசாமி இருக்கலாமா வேணாமா அப்படின்னு இன்னைக்கு புத்தி ஆலோசனை இருக்கணும். தோட்டு கும்பிடு.
அதனால கருப்பசாமி உன் கட்டுமனைக்கு வந்திருக்கிறேன். அதே மாதிரி கொஞ்சம் மன உடைச்சல், உடல்நல பாதிப்பும் கொஞ்சம் இருக்குது. அதனால கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு எதோ உயிர் போயிருமா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில கொஞ்சம் மனசுல ஓடிட்டு இருக்குது. யாருக்கு யாருக்கு என்ன ஆகுதே தெரியல. இருந்தாலும் ஜோசியம் பார்த்தாலும் டைமும் சரியில்லை. என்ன சொன்னான்? டைமு சரியில்லை, உயிர் சேதம் ஆகிற சூழ்நிலையும் இருக்குதுன்னு சொல்றீங்க. உண்டா? தொட்டு கும்பிடு. அதனால கருப்பசாமி உத்தரவிட்டு எந்த ஒரு பாதிப்பும் வராத காப்பாத்துறியா, உயிர் சேதமும் ஆகாத காப்பாத்துறேன். அதே மாதிரி கருப்பசாமி இன்னைக்கு பார்த்தாலும் உன் கட்டுமனையில எல்லாம் போட்டி, எப்படா அவன் கெடுவான் நவுருவான், அந்த ஸ்தானத்தை நாம பிடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஸ்தானத்துல இருக்கிறாங்க. அதனால கருப்பசாமி உத்தரவிட்டு யார் எதை நினைச்சாலும் உங்ககிட்ட உங்களையே உட்கார வச்சிடுறியா. இன்னைக்கு 3 பேர் போட்டிட்டு இருக்கிறான், 3 பேர் உங்ககிட்ட. அதனால கருப்பசாமி கௌதமுங்கிற மாதிரி போய் தொட்டு கும்பிடு போ. நீ உன் குடும்பத்துக்குள்ளேயே நீ ஒரு வேலையை காட்டுறிய, எதுனாலும் எனக்கு தான் வரணும்னு கொஞ்சம் மனசுல தோண்டிட்டு இருக்கிற.
சாமி தெரிலப்பா.
பூசேரித்தனமும் சரி, உன் குடும்பத்துல ஏதோ ஒரு வரவு செலவுன்னா என்னுடைய இதில் தான் இருக்கணும்னு நீ மனசுல தோண்டிட்டு இருக்கிறிய.
இல்லைப்பா. சரி, எல்லாரும் நம்மகிட்ட நினச்சதாப்பா.
உன் பேர் பூசாரிக்கிட்ட சொன்னையா?
இல்லைப்பா, இல்லைப்பா,
கௌதமுங்கிறது யாரு?
நான் தான்ப்பா.
அப்புறம் எப்படி நீ உன் மனசுல ஒரு குறைபாடு நினைச்சிட்டு இருக்கிற? அதனால கருப்பசாமி எல்லாம் என்னோட இது, என் குடும்பத்தை கட்டி காப்பாத்தணும் அப்படின்னு நீ நினைச்சிட்டு இருக்கிற.
சரிப்பா.
அதனால கருப்பசாமி கட்டி உன்னை காப்பாத்துற அளவுக்கு வலியுறுத்துறேன். உயிர் சேதம் இல்லாத நல்லபடியா தொழில் அமைச்சு வருமானத்தை வழிவகுத்து கொடுத்து, அன்னத்துக்கு பிரச்சனை இல்லாத, உடைக்கு பிரச்சனை இல்லாத வழிவகுத்து நீ கூப்பிட்ட குரலுக்கு இந்த மாளிகை வர கருப்பசாமி வெள்ள குதிரை ஏறி ஓடோடி வந்து உன் கட்டுமனைக்கு உனக்கு துணையா இருந்து வழிகாட்டுற பேரும் புகழும் சிறப்பா வர அளவுக்கு இந்த மாளிகை வர கருப்பை காப்பாத்துறேன். போய் வா. ஓ, யார் எவன் எதிரியா இருந்தாலும் அந்த கருப்பை நான் பாத்துக்கிறியா, தைரியமா போ. பொள்ளாச்சி, பொள்ளாச்சிப்பா, பொள்ளாச்சி.
எப்பா பொள்ளாச்சியில யாராச்சும் வந்துக்கிறீங்களா?
கருப்பசாமி 1, கருப்பசாமி 2, கருப்பசாமி 3.
இல்லை சாமி.
சரி, விளக்கம். பெங்களூர்,
வேணாம், வாங்க வாங்க வாங்க
பெங்களூர்ப்பா,
வந்துக்கிறாங்க சாமி.
வாங்க வாங்க, அப்படியே
வாமா எடுக்கணே.
கும்பிட்டு கும்பிட்டு வாங்க.
பெங்களூர் எத்தனை பேர் இருந்தாலும் வாங்க.
இருமா இருமா, அப்படியே இருமா,
நீங்களும் பெங்களூரா? தொட்டு கும்பிடு, தொட்டு கும்பிட்டு போய் நில்லுங்க. டக்குன்னு போய் நில்லுங்க.
எல்லாம் பெங்களூரா?
தொட்டு கும்பிட்டு போய் நில்லுங்க. போங்க டக்குன்னு. சீக்கிரமா போங்க, சாமிக்கு நேரம் போய் நிற்காது.
அப்படி அங்கேயே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க.
சரி, விளக்கம்.
ஏம்மா கம்முனு இருமா.
கொஞ்சம் சத்தப்படாத இருங்கம்மா.
விளக்கத்தை சொல்லியா? அப்படியா? அவங்களே கூப்பிடலாமா? இதுல கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கணும். யாரு அவங்க நிக்கலாம், மிச்சாலு போலாம்.
நீங்க போய் உட்காந்துங்க. நீங்க உட்காந்து. இல்ல அப்புறம் கூப்பிடுவார் போங்க.
தொட்டு கும்பிடுதாரு.
ஐயா
நீங்க டிஸ்டன்ஸ் இல்ல,
நீ கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறியா?
போன போய் உட்காந்து போலாம்.
அவர் வேற இடத்துல வேலை செஞ்சுட்டு இருக்காரு.
ನನಗೆ ಗೊತ್ತೈತೆ, ಕನ್ನಡ ಗೊತ್ತೈತೆ, ಇಂಗ್ಲೀಷ್ ಗೊತ್ತೈತೆ, ತೆಲುಗು ಗೊತ್ತೈತೆ, ತಮಿಳು ಗೊತ್ತೈತೆ, ಮಲಯಾಳ ಗೊತ್ತೈತೆ. ಗೊತ್ತಾ? ನಾನು ನಿನ್ನ ಕರ್ತೇನೆ. ನಿಮಗ ಮತ್ತ ಮನ್ಯಾಗ ಭಾಳ ಕಿರಿಕಿರಿ ಐತೆ, ಮಗಳಿಗೂ ಮತ್ತ ಆರಾಮಿಲ್ಲ, ಸ್ವಲ್ಪ ಓದೋದು ಇಲ್ಲ. ನಿಮ್ಮ ಮನ್ಯಾಗ ಇಬ್ಬರಿಗೆ ಬಾರಿ ಸಿಟ್ಟಾಗ್ತಾವ. ನಾ ಇಂದ ಕರ್ತೇನೆ, ಹೋಗು, ಹೋಗಿ ಕುಂದ್ರು ಹೋಗು, ನಾ ಕರ್ತೇನೆ, ಹೋಗ್ತಾಯೆ ಹೋಗು. ನಿಮ್ ಜೊತೆಗೆ ಎಲ್ಲಮ್ಮ ಇರ್ತಾಳಿಲ್ಲ, ಅವಳು ನಾನು ಬರ್ತೇನೆ, ಹೋಗು ಹೋಗು ತಾಯಿ, ಮೊಕ್ಕಿ ಬಾ. உன்னுடைய குடும்பத்தை பார்த்தேன் தாயே, உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னுடைய தொழிலறிஞ கருப்புசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு பார்த்தாலும் இன்னைக்கு கணவன் மனைவிக்குள்ளேயும் பிரிவினை இருந்தாலும் கருப்பசாமி இன்னைக்கு தேவையில்லாத கெட்ட சொல்லு வந்துட்டு இருக்குது. ஆனாலும் கருப்பசாமி என் மக்களால இன்னைக்கு நான் எவ்வளோ சிரமப்பட்டுட்டு இருக்கிறேன். ஆனாலும் கருப்பசாமி ஒன்றுபடுத்தி வைக்கணும், என் மக்களுக்கு நல்லபடியாக கல்வி முன்னேற்றம் அப்படிங்கிறத அமைச்சு தரணும். இருந்தாலும் கருப்பசாமி என்னை முன்ன விட்டு பின்ன பேசுறாங்க. தொழில் அப்படின்னு பார்த்தாலும் இன்னைக்கு வியாபாரம், காய்கறி வியாபாரமா
ஆமாம். ಇಲ್ಲ ಸರ್, ಫ್ಯಾಕ್ಟ್ರಿ, ಗಾಡ್ರೇಜ್ ಬೀರೋ ಫ್ಯಾಕ್ಟ್ರಿ.
ಆಯ್ತು. இருந்தாலும் கருப்பசாமி இப்ப நீ தனிப்பட்ட முறையா ஒரு வியாபாரம் ஒரு உணவு சம்பந்தப்பட்டதை வச்சிருக்கணும். இருந்தாலும் கருப்பசாமி ಕಬ್ಬಣ ಕೆಲಸ ಗೊತ್ತಾ?
ಐಡಿಯಾ ಇದೆ. ಹಾಂ, ಹಾಂ, ಗೊತ್ತು.
ಹೋಗಿ ಬಾ, ಓಕೆ ಬಾ.
இந்த ஓரம் வந்துருங்க. ஓரமா.
ಕರುಪ್ಪಸಾಮಿ ಉತ್ತರವಿಟ್ಟು ನಿನ್ ಜೊತೆಗೆ ನಿಮ್ ಮನೆಯಾಗ ಬಂದು ನೋಡಿದ ನಿನಗೆ ಎಷ್ಟು ಬಾಳ ಸಿಟ್ಟು ಮಾಡ್ತಾರ, ಯಾರು ಎದು ಮಾರನೋ ಕರುಪ್ಪಸಾಮಿ ನಾ ಬಿಡಂಗಿಲ್ಲ, ನಿನ್ನ ಮತ್ತ ಮನಾಗ ಬಿಟ್ಟು ಮತ್ತೆ ಕಳ್ಸ್ಬೇಕಂದ್ರೆ ಎಲ್ಲ ತಿಟ್ಟ ತಿಟ್ಟಿ ಇರ್ತಾರ.
ಅಷ್ಟೆಲ್ಲ ಕಷ್ಟಪಟ್ಟು ಮಾಡಿ ಇವಾಗ ಯಾರೋ ಮೂರನೇ ವ್ಯಕ್ತಿ ಬಂದು ಈ ಬೀದಿಲಿ ಹೋಗೋಳು ಬಂದು ಕುತ್ಕೊಂಡು ನಾವು ದೂರ ಇದ್ದೀವಿ.
ಅದೇ ಅದೇ ಗೊತ್ತೈತೆ. ಎರಡು ಲಗ್ನ ಮಾಡಿರ್ಬೇಕು ಯಾರಿಗೆ?
ನಮ್ದೇನೆ ಮನೆ ಸೆಕೆಂಡ್ ಮನೆ.
ನಿಮ್ದೇ ಎರಡು ಲಗ್ನ. ಇವಾಗ ಇದ್ರನು ಮತ್ತೆ ನಿನ್ನ ಬಿಟ್ಟು ಈ ಕಡೆ ಏದೋ ಒಂದು ನಿನ್ನ ಬೈತಾರ, ಏ ಅವಳು ಸರಿ ಇಲ್ಲ, ಮತ್ತೆ ಬಾರಿ ಸಿಟ್ಟು ಮಾಡ್ತಾಳ ಅವಳು, ಅವಳು ಮತ್ತೆ ಕಳ್ಸ್ಬಿಡು ಬೆಳಿಗ್ಗೆ ಈ ಕಡೆ ಬೇಡ ಹಾಗಿದ್ರೆ ಮತ್ತೆ ಮಾಡ್ತಾರ.
ಹ್ಞೂ, ಹೌದು.
ಎಲ್ಲಿಗೆ ಆ ಕಡೆ ಮನ್ಯಾಗ ಬಂತಾಳ ಅವಳು, ನಿನ್ನ ಬೈತಾಳ ಅವಳು, ಗೊತ್ತಾ?
ಹ್ಞೂ, ಹೌದು.
ಓಯ್ ಮಕ್ಕು கருப்பசாமி உத்தரவிட்டு ನಿನ್ ಜೊತೆಗೆ ನಿನ್ கணவன் மனைவி ಒಂದು ಮಾಡಿಸ್ಬಿಡ್ತೇನೆ. ಇವಾಗ ಅವನಿಗೆ ಬುದ್ಧಿ ಸರಿ ಇಲ್ಲ ಗೊತ್ತಾ? ಅಷ್ಟು ಅವನಿಗೆ ಬಾಳ ಕೆಲಸ ಮಾಡಿರ್ತಾರ ಅವ್ರಿಗೆ.
ಇವು ಆ ಯಮ್ಮ ಅವ್ರಿಗೆ ಮಾಡಿದಾರ ಇಲ್ಲ ಅವರು ಆ ಯಮ್ಮನಿಗೆ ಮಾಡಿದಾರ ಸ್ವಾಮಿ?
ಏ, ಆ ಅಮ್ಮನೇ ಮಾಡಿಲ್ಲ. ಆ ಅಮ್ಮ ತಾಯಿ ಬಂದು ಆ ಕಡೆ ಶಿವಮೊಗ್ಗ ಅಲ್ಲಿಗೆ ಒಬ್ಬ ಬಂದು ಮೈ ಮಂತ್ರ ಮಾಡ್ತಾನ ಅಲ್ಲಿಗೆ, ಗೊತ್ತಾ?
ಹ್ಮ್. ಹಾ ಹಾ ಹ್ಮ್ ಹ್ಮ್.
ಅಲ್ಲಿಗೆ ಹೋಗಿ ಬರ್ತಾರೆ, ಬಂದು ಇವನಿಗೆ ಬುದ್ಧಿ ಇಲ್ಲ ಹಿಂಗ್ ಮಾಡ್ತಾರೆ. ಅವನು ಒಂದ್ ದಿವಸ ನಿನ್ ಜೊತೆಗೆ ಮಾತಾಡ್ತಾನೆ.
ಒಂದ್ ವರ್ಷ ಆಯ್ತು ಮನೆ ಬಿಟ್ಟು ಹೋಗಿ ಒಂದ್ ವರ್ಷ ಆಯ್ತು.
ಅದೇ ಹೇಳ್ತಾನೆ, ಇವಾಗ ನಿನ್ನ ನೋಡ್ರೆ ಭಾರಿ ಕೋಪ ಮಾಡ್ತಾನೆ, ನಿನ್ ಸಾಯಿಸ್ಬಿಡ್ತಾನ ಅಂತಾನ ಅವನು. ನನ್ ಮೂತಿ ಮೊಗ ಮೆಂದು ನಿಲ್ಬೇಡ ಹೋಗೋ ಹಂಗಿರ್ತಾನ.
ಹೌದು.
ಇಷ್ಟು ಮಾಡ್ತಾರೆ. ಯಾರು ಎದು ಮಾಡ್ರೇನೋ ಕರುಪ್ಪಸಾಮಿ ನಿನ್ ಜೊತೆಗೆ ಇರ್ತಾನ ತಾಯಿ. ನಿಮ್
ಸಾಲ ಮಾಡಿ ಲೋನ್ಗಳು ಮಾಡಿ ಎಲ್ಲ ನನ್ನ ಹೆಸರಲ್ಲೇ ಮಾಡಿ ಇವಾಗ ಫ್ಯಾಕ್ಟ್ರಿ ಮಾಡ್ಕೊಂಡು ಅವಳ ಜೊತೆ ಅಲ್ಲಿ ಕೂತಿದ್ರೆ ಸಾಲ ಹೆಂಗ್ ನಾನು ಕಟ್ಲಿ?
ಅದೇ ಎಲ್ಲ ನಿನ್ ಜೊತೆಗೆ ಮಾಡಿಬಿಟ್ರು. ನಮ್ಮ ಹೆಂಡತಿ ಇರ್ತಾಳೆ, ಮತ್ತ ಸಾಲ ಎಲ್ಲ ಅವಳೇ ನೋಡ್ತಾಳೆ, ದುಡಿಯೋದು ಮತ್ತ ಅವನೇ ಇಸ್ಕೊಂಡು ಹೋಗ್ತಾನ.
ಅವರಿಬ್ಬರೇ ಅಲ್ಲಿ ಮೇಂಟೈನ್ ಮಾಡಿ.
ಅದೇ
ನಾನು ಮೂರನೇ ಬೀದಿಯಲ್ಲೇ ಮನೆ ಇರೋದು, ಇದ್ರೂ ನಾನು ಅಲ್ಲಿ ಹೋಗಕ್ ಆಗ್ತಾ ಇಲ್ಲ ನನಗೆ.
ಗೊತ್ತು ತಾಯಿ, ದುಡಿಯೋದು ಮತ್ತ ಅವನು ಇಸ್ಕೊಂಡು ಹೋಗ್ತಾನೆ, ಮತ್ತ ಸಾಲ ಮಾಡೋದು ನೀನು ಮಾಡ್ಬೇಕು, ಸಾಲ ಕಟ್ಟೋದು ಅದೇ ನೀನೇ ಕಟ್ಟುತ್ತಿ ನೀನು.
ನಾನೇ ಕಟ್ಟಬೇಕು ಲೋನ್ ಎಲ್ಲ, ನಾನೇ ಕಟ್ಟಬೇಕು ತಿಂಗಳಾದ್ರೆ.
ಮತ್ತ ಬಾರೆ ಇದು ಮತ್ತ ಭೂಮಿಯಾಗ ನಾವು ಇರ್ಕುಡ್ದು ಸಾಯಿ ಸಂತೋಷ ಬಿಡ್ಬೇಕು ಅಂತ ನೀನು ತಿಟ್ಟ ಆಗ್ಬಿಟ್ಟ.
ಹೌದು.
ಇದನ್ನ ಕರುಪ್ಪಸಾಮಿ ನಿನ್ ಜನಕ್ಕೆ ನಾನು ಇರ್ತಾನೆ ತಾಯಿ, ಇಬ್ಬರನ್ನ ಒಂದು ಮಾಡಿಸ್ಬಿಡ್ತಾನೆ. ಮಾಡಿಸ್ರೆ
ಅವನಿಗೆ ತಕ್ಕ ಶಿಕ್ಷೆಯನ್ನು ಮಾಡ್ಬೇಕು ಸ್ವಾಮಿ, ಒಂದು ಆಗ್ಬೇಕು, ಮಾಡಿದ ತಪ್ಪು ತಕ್ಕ ಶಿಕ್ಷೆ ಆಗ್ಬೇಕು.
ಅದೇ ನಾನು ನೋಡ್ತೇನೆ, ಅವನು ನನ್ನ ಕಣ್ಣು, ನೀನು ನನ್ನ ಕಣ್ಣು, ಯಾರಿಗೂ ನಾನು ಮೋಸ ಮಾಡಂಗಿಲ್ಲ.
ಏನ್ ಕಣ್ಣು ಸ್ವಾಮಿ, ಸರಿ ತಪ್ಪುನು ಲೆಕ್ಕ ಮಾಡೀನಿ.
ಗೊತ್ತೈತೆ,
ಆ ಮಾತು ಇವಾಗ ಸಾಲದವ್ರು ಬಂದು ಇದ್ ಮಾಡೋ ಮಾತು.
அம்மா ஏதோ ஒண்ணு கேட்டு வாங்கம்மா, எல்லாத்துக்கும் சொல்லணும்.
ಅದನ್ನ ಸರಿ ಮಾಡಿ ಕೊಡ್ತೇನೆ ತಾಯಿ.
ಹ್ಮ್.
ನಿಮ್ಮ ಇಬ್ಬರನ್ನ ಒಂದು ಮಾಡಿ ಬಿಡ್ತಾನೆ. ಒಳ್ಳೆ ಕೆಲಸ ಫುಲ್ಲು ಕೆಲಸ ಕೊಡ್ತಾನೆ, ಸಾಲ ಎಲ್ಲ ಸ್ವಲ್ಪ ಸ್ವಲ್ಪ ಕಟ್ಟಿ ಬಿಡ್ತಾನೆ.
கொடுத்துருதான் சொல்லிட்டாங்கம்மா.
ನಿನಗೇನು ಇಲ್ಲ ಹಂಗೆ ಕರುಪ್ಪಸಾಮಿ ಮಾಡಿಬಿಟ್ರೆ ಇನ್ನೊಂದು 7 ತಿಂಗಳಲ್ಲಿ ನನಗೇನು ಮಾಡ್ತೀನಿ ನೀನು?
ನೀವ್ ಹೇಳಿ ಸ್ವಾಮಿ, ನನ್ನ ಕೈಯಲ್ಲಿ ಆಗಿದ್ ನೀವು
ನಾನು ನಮ್ಮ ಜನಗನ ಬಂಗಾರ ಎತ್ಕೊಡು ಅಂತ ಕೇಳ್ತೇನೆ. ನಮ್ಮ ಹುಡುಗಿಯರಿಗೆ ಬಂಗಾರ ಎತ್ಕೊಡ್ತೀಯ ನೀನು?
ನೀವ್ ಹಂಗೆ ಹೇಳಲ್ಲ, ನಿಮಗೆ ಗೊತ್ತು ಮಕ್ಕಳು ಅಂತ.
ನಾನು ಹೇಳ್ತೇನೆ, ನಾನು ನೀನೇನು ಹೇಳಂಗಿಲ್ಲ ಅಂತ ಹೇಳ್ತೀನಿ ನೀನು.
ಮಕ್ಕಳು ಏನ್ ಆಗುತ್ತೋ ಏನಾಗಲ್ಲೋ ಮಾಡ್ತಾರೆ ಅಂತ ನೀವು.
ಏನಾಯ್ತೋ ಎಲ್ಲ ನನಗೇನ್ ಮಾಡ್ತೀನಿ ನೀನು ಹೇಳು. ನಾನು ಭಾಳ ಆಸೆ ನನಗೆ ನಮ್ಮ ಹುಡುಗಿಯರಿಗೆಲ್ಲ ಕಾಲ್ ಕಾಲ್ ಬಂಗಾರ ಎತ್ಕೊಡ್ಬೇಕು ಅಂತ ಕೇಳ್ತೇನೆ. ಕೋಯಮತ್ತೂರ್.
வந்துக்கிறாங்க தம்பி. கோயம்புத்தூரா? தொட்டு கும்பிடு, தொட்டு கும்பிட்டு போய் நில்லுங்க. போ, டக்குன்னு போய் நில்லு.
சரி, விளக்கம். கருப்பசாமி 2 திருமணம் ஆயிருக்கணும். யாரு?
நல்லா நினைச்சு பாருங்க, 2 திருமணம் ஆயிருக்கணும்.
கோயம்புத்தூர்.
நீயா 2 திருமணமா?
ரெண்டு திருமணமா? தொட்டு கும்பிடுங்க, வாங்க வாங்க வாங்க, தொட்டு கும்பிடுங்க.
தொட்டு கும்பிடு.
உங்களுக்கு தான் கும்பிடுங்க.
எங்கிட்ட பையன் வச்சு ஓடா, அங்கிட்ட யாரா எடுக்கிறாங்க? நீ எங்கிட்டு போனாலும் நீ ஒரு ரூபானாலும் விட மாட்டியடா. கரெக்டா வந்து கனியை வச்சு கருப்பு கூப்பிடுறான்னு நினைக்கிற.
இதில் வை, இதில் வை.
எங்கிட்ட குடுறா.
கையில் கொடு. சைடில் நில்லு, சைடில் நில்லு.
இப்படி சைடில் இல்லை, ஏத்த மன்னிக்காத.
இந்தோ எங்க எனக்கு ஒரு பாட்டில் வாங்கிட்டு வரணும்னு நினைச்சிய?
அப்படி நில்லு. ஆமாம் சாமி, இன்னைக்கு கடை லீவு.
நேற்று உனக்கு ஞாபகம் கொடுத்தனே நானு. அதுல ஐயா அதுல வாங்கினா வேற ஒரு 150 செலவாகும்.
ஞாயிற்றுக்கிழமை வாங்கிட்டு வரேன் சாமி, ஞாயிற்றுக்கிழமை வாங்கிட்டு வரேன்.
நம்ம அங்கிட்டு வச்சாலும்
மாயபுரத்துக்கு போயிரு.
கீழே ஊத்திருங்க.
உன் கட்டுமனை யாராண்டியா? இன்னைக்கு கட்டுமனை அப்படின்னு பார்த்தாலும் இன்னைக்கு எல்லாம் சரியில்லை.
பக்கத்தில் ஊற்றி
எல்லாம் இன்னைக்கு சொத்து பத்து அப்படின்னு பார்த்தாலும் விவசாயம்னு பார்த்தாலும் எல்லாம் போயிடுச்சு. இன்னைக்கு தனி மரமா நிக்கிற, உனக்குன்னு உதவி பண்ண ஆள் இல்லை. அதே மாதிரி கற்பூராயன் என்ன நாடு எங்கிட்டு வந்த? இன்னொரு இடம் வந்திருக்கிய,
ஆமாம், பக்கத்தில் இருக்கு, ஸ்கூல் பக்கத்துலேயே இருக்கு சாமி.
வந்து அங்கிட்டு பார்த்துட்டு இங்கிட்டு வந்திருக்கணும்.
இல்லை, நான் ஒரு 6 வருஷமாக முனீஸ்வரன் கோயில், வைரமுனீஸ்வரன் கோயில்.
நீ வைர முனீஸ்வரனா இருந்தாலும் கருப்புசாமி நீ என்ன நாடி இருக்கிற.
ஆமாம்.
ஆனாலும் கருப்புசாமி உத்தரவிட்ட உன் கட்டுமனை ஆராய்ஞ்ச. இன்னைக்கு தொழில் அப்படின்னு பார்த்தாலும் தொழில் இல்லை. இன்னைக்கு கணவன் மனைவி அப்படின்னு பார்த்தாலும் பிரிவினையில தான் இருக்குது. இன்னைக்கு பார்த்தாலும் தகப்பனோட பிறந்த ஒரு பொண்ணு இறந்துருக்கணும், துருமரணம் ஆயிருக்குது. அதனால கருப்புசாமி இன்னைக்கு கருமா தீராத, இன்னைக்கு எதுவுமே நடக்கல. இன்னைக்கு கருமா தீரல. நீ எங்கிட்டு போய் பார்த்தாலும் உன் பிரச்சனை தீராது. இதை போனாலும் கருப்பங்கிட்ட போ, கருப்பன் உடைச்சி சொல்லுவான், விளக்க என்னவோ அதை சொல்லுவான், உன் கருவு வேணியை தீர்க்கிறவன் இந்த கருப்பசாமி அப்படின்னு சொல்லி உன்கிட்ட சொல்லி இருக்கணும். இருந்தாலும் கருப்பசாமி உன் சொப்பனத்துலயும் இன்னைக்கு கால பைரவர் அப்படின்னு பார்த்தாலும் வரணும். இருந்தாலும் கருப்பசாமி நீ சிவனை வழிபாடு பட்டு இருந்த கொஞ்ச நாளா விட்டுட்டிய ஐயா. ஆனாலும் கருப்பசாமி உத்தரவிட்டு நிவர்த்தனை பண்ணிடுறியா? உன் மனைவி மக்களையும் ஒன்று படுத்திடலாமா? அதான் சொல்றேன், தேவையில்லாத இன்னைக்கு கெட்ட சொல்லு. உங்க தாயை அழைச்சிட்டு வா.
சரிங்க சார். ஆ
இன்னைக்கு அந்த தாயை உட்காருனா உட்காருனா, ஏந்திரனா ஏந்திரிக்கிற அந்த சூழ்நிலையிலையும் இருக்குது.
சரிங்க.
அதனால கருப்பசாமி மளிகை தொழில் அப்படின்னு பண்ண யாரு?
மளிகை தொழில் பண்ண பேக்கரி.
அதான் சொல்றேன், ஃபர்ஸ்ட் மளிகை தொழில் பண்றீங்கன்னா இன்னைக்கு பேக்கரி. அதே மாதிரி கருப்பசாமி அங்கிட்டு சிவாங்கிறது யாரு?
ஆமாம், கூட வேலை பார்க்குறேன்.
யாரு வேலை பார்க்குறவன். அவன் 10 ரூபா தெரிஞ்சு எடுக்கிறான், 10 ரூபா தெரியாத எடுக்கிறான், தெரியுமா? கொஞ்சம் அவனை உஷாரா பார்த்துக்கோ.
சரிங்க சார்.
இதை எண்ணி வச்சுட்டு போறல்ல, அதெல்லாம் கொஞ்சம் கம்மியாகுது.
ஆமாம்.
உனக்கும் கொஞ்சம் சந்தேகம் மனசுல பட்டுச்சா இல்லையா? போய் தொட்டு கும்பிடு போ.
ஆனாலும் கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு தான் நான் அந்த கட்டுமனையவே மிதிக்கிறேன். இன்னைக்கு தான் இங்க மிதிக்கிறேன். இன்னைக்கு நான் ஆட்டோல வரப்ப இங்க வாக்க ஆரம்பிச்சிட்டாங்களா இல்லையா தெரியல, ஏன்னா கூப்பிடுவாரா கூப்பிட மாட்டாரா தெரியல அப்படின்னு அவன் சாப்பிட கூட இல்லை. அவன் கொஞ்சம் கஞ்சத்தனம் பண்ணாலும் என்னோட விஷயத்துல கரெக்டா இருக்கிறான். இந்த ஆலயத்துக்கு எப்போ வந்த?
இப்போ தான்.
இங்கிட்டு தான் வந்து இறங்கி உள்ள வந்த கோயம்புத்தூர் ரெண்டு ஒண்டாட்டிக்காரன்னு கூப்பிடு உண்டா? ஆனாலும் கருப்பசாமி உத்தரவிட்டு நான் நிவர்த்தனை பண்ணிடுறேன். தொழில் நல்லபடியா அமைச்சு தர்றேன், வருமானத்தை வடிவ தர்றேன். உன்னுடைய வியாபாரம் அப்படின்னு பார்த்தாலும் வெளியே சொல்ல வேண்டாம், வெளியே சொல்ல வேண்டாம். கருப்புசாமி இதுக்கு மேல குடும்பத்தையும் ஒன்றுபடுத்துறேன். இன்னைக்கு பார்த்தாலும் மனசுல கொஞ்சம் கவலை கொஞ்சம் இருக்குது, கொஞ்சம் உடல்நல பாதிப்பும் இருக்குது.
சரிங்க சார். ஆமாம்,
ஆனாலும் கருப்புசாமி நம்மளுக்கு வயசாயிருச்சா நம்ம செத்துருவோமா அப்படின்னு கொஞ்சம் மாற்றம் இருக்கு. கருப்பன் உத்தரவிட்டு உன் உயிர் சேதம் இல்லாத நான் காக்குறேன், உனக்கு எந்த பாதிப்பும் வராது, பங்க சொல்லு இல்லாத தொழில் முன்னேற்றம் கொடுத்துட்றேன், வருமானத்தை வடிவத்தை மாளிகை வர கருப்பசாமி இந்த தாயை அமாவாசை அழைச்சிட்டு வா, புத்திர பாக்கியத்தை அமைச்சு கொடுத்துட்றேன்.
சரிங்க சார். சரிங்க சார்.
அமைச்சு கொடுத்த மாளிகை வர கருப்பை உத்தரவிட்டு உங்க கட்டுமனைக்கு ஒரு அச்சாரம் அமைச்சு தரேன்.
சரிங்க சார்.
இன்னைக்கு தொழில் மேம்பாட்டும் சரி, இன்னைக்கு புத்திர பாக்கியத்துக்கும் சரி ஒரு அச்சாரம் அமைச்சு தரேன்.
சரிங்க சார்.
நல்லபடியா சீரும் சிறப்புமா நோய் நொடி இல்லாத, அன்னத்துக்கு பிரச்சனை இல்லாத, உடைக்கு பிரச்சனை இல்லாத வழிவகுத்து நீ கூப்பிட்ட குரலுக்கு இந்த கருப்புராயன் அங்கிட்டு உன் கட்டுமனைக்கும் உனக்கும் நான் மாளிகை வர கருப்பை காத்து வழி நடத்தண்டா.
கனிவாங்க கனிவாங்க வா எந்திரி.
குழந்தை வேணுமா கவர்மெண்ட் வேலை வேணுமா?
குழந்த முதல்ல.
ஃபர்ஸ்ட் குழந்தைய அமைச்சு தரேன். உன் கட்டுமனையிலையும் இன்னைக்கு உன் செய்வன கோளாறும் இருக்குது. உன்னுடைய கால் மண்ணும் மனைவி அப்படின்னு பார்த்தாலும் இன்னைக்கு தலையை சீவி சுருட்டு தூக்கி போடுறாங்க. ரெண்டு துணிமணியும் காணாத போயிருக்கணும்னு சொல்லியிருக்கணுமே, போட்டுக்கிற உடை,
அவ்வளோ தெரியல எனக்கு.
புரியுதா? அதெல்லாம் எடுத்துட்டு போய் இன்னைக்கு உங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள பகை வர மாதிரியும் பண்றாங்க. மனசுல நிம்மதி இல்லை. இன்னைக்கு வியாபாரமும் கெட்டு போச்சு. இன்னைக்கு காரியம் நினைச்சாலும் கீழே தடப்பட்டு போகுது. நீயும் நல்லா போனாலும் கீழே விழுந்து தான் எந்திரிக்கிற, விழுந்தியா? ஆனால் கருப்பை இதுக்கு மேலே நான் வழிவகுத்துறேன். உன் கட்டுமனைக்கு ஒரு அச்சாரத்தை அமைச்சு தரேன். உனக்கு பாதிப்பு இல்லாத கருப்பை காப்பாத்துறேன். போய் வா. இந்தா உன் கல்லா போட்டி வச்சுக்க.
சரி சரிங்க சார்.
ஆந்திரா, ஆந்திராப்பா உங்ககிட்ட உக்காரியா? కూర్చో. தமிழ் తెలుసా తెలుగా తెలుసు? தமிழ் తెలియదు, తెలియదు, కొంచెం కొంచెం తెలియదు
కన్నడ కొంచెం వచ్చు, తెలుగు.
తెలుగు.
விளக்கத்தை சொல்லியா? சரி. கருப்பசாமி இன்னைக்கு ನೀನ್ ಜದಕ್ಕೆ ನೋಡ್ರು ಮತ್ತ ಕೆಲಸ ಮಾಡ್ರು ಕೆಲಸ ಸರಿ ಇಲ್ಲ. ಕೆಲಸ ಸರಿ ಇಲ್ಲ, ಮೈ ಆರಾಮಿಲ್ಲ, ಮಕ್ಕಳಿಗೂ ಸರಿ ನಿನಗೆ ಸರಿ, ಮತ್ತು ಬಾರಿ ಸಿಟ್ಟಾಗ್ತಾವ. ನೀ ಇಂಟಿ ಇಲ್ಲಿ ಈ ಕಾಲು ಮಣ್ಣು ಕೆಲಸ ಏ ಮಣ್ಣಯ್ಯ
మట్టి.
ಮಟ್ಟಿ, ನೀ ಮಟ್ಟಿನ ಬಂದು ಕೊಚ್ಚ ಎತ್ತಿ ಆ ಕಡೆ ಇದು ಮಾಡಿರ್ತಾರೆ. తెలుసా తెలియదా? అక్కడ చత్తిరాజు ఎవరు? చత్తిరాజ్ నీ ఇంటి ఆడ
ಸತ್ಯರಾಜ್.
చిత్రంజన్.
చత్తిరాజ్, చత్తిరాజ్ అక్కడ ಒಂದು నరసింహ అక్కడ ఉండేవు నీ ఇంటి ఆడ. నరసింహ తెలుసా తెలియదా?
తెలియదు స్వామి.
అక్కడ నీ ఇంటి ఆడ ఇప్పుడు ఉంటా లేదా?
ఇప్పుడు
పూర్వీక ఇంటి ఆడ
నర్సింగ్లో నాన్న.
నర్సింగ్లో మా నాన్నమ్మ
ಯಾರು నైనా నీనైనా నీ నైన్ లేదు, నీ నైన్లత ఇక్కడ ఇంటిలో నీకు ప్రచన లేదు. నా పులకాయ నష్టం ఉంటా చాలు తెలుసు. అక్కడ నరసింహ అదే కాల్ ఇప్పుడు చూడరా, నీకు సరి ఇవరికి సరి ಎಲ್ಲ ಎರ್ಚಲು ಜಾಸ್ತಿ హీట్ తెలుసా తెలియదా? ఎర్చల్ నీ ఇంటి ఆడ మనసు ఆరామిಲ್ಲ, ಭಾಳ ಸಿಟ್ಟಾಗ್ತಾವ, ಭಾಳ ಕಲ್ಪನೆ. ನಿನ್ ಜೊತೆಗೆ ಬಂದು ನಿನ್ನ ಮನ್ಯಾಗ ಮತ್ತೆ ಎಲ್ಲ ಬಾರಿ ನಿನ್ನ ಕಾಲು ಮಣ್ಣೆತ್ತಿ ಮತ್ತೆ ಇಬ್ಬರು ಚೆನ್ನಾಗಿರ್ತಾರೆ. ಅವ್ರು ಎಷ್ಟು ಇದು ಅಂದ್ರು ಹೆಂಡ್ರು ಹಸ್ಬೆಂಡ್ ವೈಫ್ ಇಬ್ಬರು ಚೆನ್ನಾಗಿರ್ತಾರೆ. ಏ ಕಿರಿಕಿರಿ ಬಂದ್ರು ಏನೂ ಆಗಂಗಿಲ್ಲ. ಮತ್ತೆ ಬಿಟ್ಟು ಹೋಗ್ಬೇಕು, ನಿನ್ ಜೊತೆಗೆ ನಿನ್ನ ಬಿಟ್ಟು ಹೋಗ್ಬೇಕು. ಆಯಿಂದು ಮತ್ತೆ ಸಿಟ್ಟು ಮಾಡ್ತಾರೆ. ಮತ್ತೆ ನಿನ್ ಜೊತೆಗೆ ಬಟ್ಟೆ ಎತ್ತವಿಲ್ಲ, ಬಟ್ಟೆನ ಎತ್ತಿ ಇದು ಮಾಡ್ತಾರೆ. ನಿನ್ ಸ್ವಪ್ನ ಸರಿ ಇಲ್ಲ, ಮತ್ತೆ 1-2 ಗಂಟೆ ಟೈಮ್ ಆರಾಮ್ ನಿದ್ದೆ ಬರಂಗಿಲ್ಲ. ಈ ಕಡೆ ಏನಾಗ್ತವ ಆ ಕಡೆ ಏನಾಗ್ತವ ಆ ಕಡೆ ಇದೇ ಮನಸ್ಸು ಇದಾಗ್ತವ. ಕರುಪಸ್ವಾಮಿ ಉತ್ತರವಿಟ್ಟು ಚೆನ್ನಾಗಿ ಮಾಡಿಬಿಡ್ತಾನೆ. ಇವಾಗ ನೋಡ್ರೆ ಕೆಲಸ ಆಗಿದೆ ನೋಡ್ರೆ, ಕಂಪ್ಯೂಟ್ರು ತೊಲಿ ಯಾರು ಇಬ್ಬರು ಕಂಪ್ಯೂಟ್ರು ತೊಲಿ ಇಬ್ಬರನ್ನೇ ಕರ್ನಾಟಕ ಬ್ಯಾಂಗ್ಳೂರ್ನಾಗ ಕೆಲಸ ಮಾಡಬೇಕು.
ఇద్దరు.
ಮತ್ತೆ ಆ ಕಡೆ ಹೈದ್ರಾಬಾದ್ లేదు, పని లేదు.
சத்தியமங்கலம்.
சத்தியமங்கலம் ಬಾ, சத்தியமங்கலம்.
பவானி.
வாங்க வாங்க. வராங்க.
உன்னுடைய குடும்பத்தை பார்த்தம்பா, உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னுடைய தொழிலறிஞன் கருப்புசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு என்னுடைய கட்டுமனையிலையோ என்னுடைய பேர்லையோ தொழிலை அமைச்சிருக்கணும். இன்னைக்கு பார்த்தாலும் கருப்புசாமி 10 ரூபா வருமானத்தோட தான் நீ இருக்கிறிய. ஆனால் கருப்புசாமி உன்னுடைய கஷ்ட நஷ்டமும் தீர்ந்துருச்சு. இன்னைக்கு மனம் உடைச்சலே ஆயிடுச்சு. இருந்தாலும் கருப்புசாமி இந்த ஒரு 10 நாளா என்னுடைய ஞாபகம் எடுத்து நீ வந்திருக்கணும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத தொழில் முன்னேற்றம் கொடுத்து பேரும் புகழும் வலியுறுத்து இன்னைக்கு பார்த்தாலும் போக்குவரத்துலையும் கொஞ்சம் சிக்கல், மன உடைச்சல், இன்னைக்கு எல்லாம் பல தொந்தரவு, பல கஷ்ட நஷ்டம், பல சிரமத்தை அனுபவிச்சுட்டு இன்னைக்கு நாம யாரை நல்லவன் நினைக்கிறோம், அந்த நல்லவன் தான் நம்மளை கெடுக்கணும், எப்ப குட்டிச்சேருவான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கான். ஆனாலும் கருப்பசாமி இந்த பாலுன்னு யாரையா? அண்ணன் பாலு. இருந்தாலும் நீ உன் குறையும் நீ உன் அண்ணன் கிட்ட சொல்ற, உன் அண்ணன் உன்னை வில்லனா தான் பாக்குறான். ஆனால் கருப்பசாமி உன் குறையும் அங்கிட்ட எதையும் சொல்லாத. நீ எத்தனையோ ரகசியமும் உனக்கு வந்திருக்கணும். அந்த பாலுங்கிறவங்க சொல்றதுனால அது நீ எங்கிட்டு போய் எது காரியம் நினைச்சு போனாலும் அது தடை தான் ஆகுது. நடக்குதா இல்லையா? ஆனாலும் கருப்பசாமி உன் கூட துணையா இருக்கிறேன். எதை நினைச்சாலும் அந்த பாலுகிட்ட சொல்லாத. இந்த கருப்பு உன் கூட துணையா இருந்த சிறப்பா வழி நடத்துறேன். உன்னுடைய கட்டுமனைக்கும் கணவன் மனையும் ஒன்று ஒருத்திட்டேன். மக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பு இல்லாத கல்வி முன்னேற்றத்தை அமைச்சிட்டேன். உன்னுடைய உடல்நல பாதிப்பும் படிப்படியா குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. சிறப்பா இந்த மாளிகை ஒரு கருப்பை உன் கூட துணையா இருக்கிறேன். அமாவாசையும் இங்கிட்ட வந்துட்டு போ, அமாவாசை இங்கிட்ட வந்துட்டு போ, உன்னை நல்லபடியா பாத்துக்கிறேன், நல்ல முன்னேற்றம் கொடுத்துட்றேன். வருமானத்தை வழிவகுத்து இன்னைக்கு பார்த்தாலும் மனசு ஒரு சந்தோஷம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில நான் உன்னை வழிவகுத்து இந்த கருப்பை காப்பாத்துறேன். கருப்பசாமி கண்ட்ராக்டர் அப்படின்னு யாரு தொட்டு கும்பிடு. தருமபுரி.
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 வராங்க வராங்க சாமி, வந்துட்டார் சாமி.
திருமணத்தை கேட்க வந்தது யாரு? தொட்டு கும்பிடு. ஏற்கனவே ஒரு காதல் திருமணம் வந்துச்சு, ஏன் விட்ட? இன்னொரு ட்ரிப் தொட்டு கும்பிடு. இப்பயும் உனக்கு நேரம் சரியில்லை. அந்த பொண்ணை வேற ஏமாத்திட்டியா? ஏமாத்திட்டியா இல்லையா?
கொடுக்கல நாங்கள்.
பொண்ணை ஏமாத்திட்டே இல்லையா?
இல்லை, அவங்க வீட்லயே கேட்டோம், அவங்க
அவங்க வீட்டில் நீ அந்த அவங்க வீட்டில் கேட்டு தான் அந்த பொண்ணோட பழக்கம் பண்ணியா? இல்லை, நீ பழக்கம் பண்ணல, அந்த பொண்ணு வரேன்னு சொல்லிச்சா இல்லையா?
இல்லைங்க.
நல்லா நினைச்சு பாரியா.
இல்லைங்க.
ஆ, தொட்டு கும்பிடு. ஆனாலும் கருப்புசாமி உன்னுடைய குடும்பத்தை பார்த்தேன்பா, உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னுடைய தொழில் அறிஞ்சேன். கருப்புசாமி திருமணம் ஆகுமா ஆகாதா? என் வாழ்க்கை இப்படியே போகுமா?
ஆமாம்
ஆனாலும் கருப்புசாமி நீ யாரு பேச்சும் கேட்கறது இல்லையே, சொல் பேச்சு அப்படின்னு பார்த்தோன்னா இல்லை. 4-5 இடம் திருமணத்துக்கு போயிருக்கணும். அந்த பொண்ணு 30 வயசு இருந்தாலும் கல்யாணம் ஆகாத கூட இருந்தாலும் நீ போய் காலை வச்சீங்கன்னா அது கல்யாணம் ஆகி போயிடும்.
ஆமாம் சார்.
உண்டா இல்லையா? தொட்டு கும்பிடு போ. ஏதோ அப்படியாச்சும் 10 பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆகட்டும். ஒன்னால அந்த கட்டுமனையில பொழைச்ச பாடு இருக்கட்டும். ஆனால் கருப்பசாமி உத்தரவிட்டு நான் இன்னைக்கு கட்டுமனை ஆராய்ஞ்சு பார்த்தியா? இருந்தாலும் கருப்பசாமி இன்னைக்கு திருமணம் அப்படின்னு பார்த்தாலும் கட்டு திருமணம். ஏற்கனவே பொண்ணுக்கு திருமணம் ஆகி வீட்டுல இருந்து அந்த பொண்ணு தான் உனக்கு வாழ்க்கை அமையுன்னு இருக்கு. என்ன பண்ணலாம்? அது வந்துச்சே, 2-3 ஜாதகம் வந்துச்சே,
தெரியல சார். எங்கள் அப்பாவுக்கு வந்திருக்கோம், அவங்க எதுவும் சொல்லல. ஆனால்
நீ பாரு, அவங்கெல்லாம் எனக்கெல்லாம் ஆகாது, என் சாமிக்கெல்லாம் ஆகாதுன்ட்டாங்களே.
தெரியலைங்க நமக்கு.
யாரு பூசேரி? யாரு?
அம்மா அப்பா ரெண்டு பேரும் தான்.
2 பேரும் பூசேரியா இருக்காங்க. மணி அடிக்கிறாங்களா? போய் தொட்டு கும்பிடு போ. பூசேரி வீட்டுக்கெல்லாம் ஆகாதுங்கிறாங்க. ஆனால் கருப்புசாமி உன் தலையெழுத்தை மாத்தணும்னா நீ எங்கிட்டு போய் நீ எங்கிட்டு எத்தனை ஜாதகத்தை பார்த்தாலும் நீ எத்தனையோ கோடி செலவு பண்ணாலும் உன் தலையெழுத்து கட்டு ஒண்ணுதான் அமையும்.
சரி
இல்லையா நீ இந்த கச்சா வச்சு என்ன கேளு, கருப்பா நீ வாக்கு கொடுத்தியே பொய்ன்னு நீ என்னை பிடிச்சி கேட்கலாம்.
சரி
இன்னைக்கு திருமண வாழ்க்கைனாலும் உனக்கு கட்டு பொண்ணு தான் அமையும்.
சரிங்க சார்.
2 2 1 வந்துச்சு, வழினா வந்துச்சு, நீங்க விட்டுட்டீங்களே,
இல்லை, எனக்கு எதுவும் சொல்லுங்க சாமி. அவங்களா ஒரு
வந்துச்சு, நீ எடுத்து நட.
சரி
கருப்பசாமி உத்தரவிட்டு கட்டு பொண்ணுன்னு அப்படின்னு பார்த்தா அமைக்க வாய்ப்பு அமைச்சு தரேன்.
சரி.
அமைச்சு கொடுத்தா எனக்கு என்ன பண்ற?
நீங்கள் என்ன சொல்கிறீங்களா சார்?
என்ன சொன்னாலும் செய்வியா?
என்னால் முடிஞ்சு உங்கள் இதுக்கு சார்
இல்லையா? நீ என்ன சொன்னாலும் செய்யணும். என் பிள்ளைங்களுக்கெல்லாம் காக்கா பொண்ணு அரை பொண்ணு எடுத்துக்கிடு.
அந்த அளவுக்கு.
இல்லை நீ தான் சொன்னிய, நீ என்ன சொன்னாலும் செய்யறேன்னா. இன்னைக்கு பார்த்தாலும் கருப்பசாமி கட்டுமனையிலையும் கடன் இருக்குது தலைக்கு மேல. இன்னைக்கு நீயும் ஒரு வண்டி வாகனமும் அடிபட்டு இருக்கணுமே உக்காந்துருக்குது.
ஆமாம்.
அந்த ஒரு சூழ்நிலையில தொழில் செய்யற இடத்துலயும் இங்கிட்டும் ஒரு வெள்ளை இருக்கிறான். அந்த வெள்ளனையும் நான் வெளியே உடச்சு விட்டுறேன். கொஞ்சம் வாக்குவாதத்துல பெருக்குதே அவன் அந்த கோட்டம் தலைமையில உக்காந்துட்டு இருக்குத, அந்த கோட்டானை நான் துரத்திடுறேன். அதே மாதிரி நீ தொழில் செஞ்சோ நீ உன் கட்டுமனையில இருக்கிற இடத்துக்கும் நான் ஒரு அச்சாரம் அமிச்சு தரேன், அங்கிட்டு கொண்டு போய் வச்சுக்கோ. அங்கிட்டும் மனசுல நிம்மதி இல்லை.
என்னடா இப்படி இங்கிட்டு வந்தோம் இவ்வளோ பிரச்சனை இருக்குதுன்ட்டு மனசுல போட்டு பொங்கிட்டு இருக்கிற. யாதே பொங்கினாலும் அந்த கருப்பு உன் கூட இருக்கிற உன்னை நல்லபடியா உனக்குன்னு பெஞ்சன் வருமானம் வழிவகுத்து மக்களுக்கும் பாதிப்பு இல்லாத அந்த கருப்பு கூட இருக்குது. துணையா இருந்த எந்த ஒரு நோய் நொடி இல்லாத சீருச்சிருப்பான் இந்த மாளிகை ஒரு கருப்பன் கூட இருக்கிறேன். அதே மாதிரி கருப்பசாமி இன்னைக்கு பார்த்தா கொஞ்சம் வயிற்று வலி பிரச்சனை உனக்கு வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி இருந்தாலும் கருப்பன் கூட இருக்கிறியா, உனக்கு பாதிப்பு இல்லாத, பங்கச்சொல் இல்லாத, சீரும் சிறப்புமா, நோய் நொடி இல்லாத, அன்னத்துக்கு பிரச்சனை இல்லாத வழிகாட்டுற. அதே மாதிரி கருப்பசாமி குலதெய்வத்தோட வழிபாடு தெரியலையே உங்களுக்கு. குலதெய்வத்து கோயிலுக்கு போய் நம்ம நாள் ஆகி போச்சு.
ஒரு 2-3 மாதம் போய் சேரும். 2-3 மாதம்.
நீ போய் விளக்கு போட்டு 4 பேர்த்துக்கு தயிர் சாதத்தை கொடுக்க சொல்லு.
சரி சார்.
இன்னைக்கு ஏழச்சனி நடக்குது. அதே மாதிரி கை கால் முறிவு ஏற்படுத்திருக்கணும் யாருக்கு?
பையன்
இன்னைக்கு ராகுக்கு எதுவும் நடக்குது. அவனால இன்னைக்கு பல தொந்தரவு, ஸ்டேஷனும் ஏறுற சூழ்நிலை வந்திருக்கணும்.
சரி சார்.
இந்த சூழ்நிலை தாயார் மறைச்சிட்டு இருக்கிறாங்க. அது யார் எதை மறைச்சாலும் அந்த கருப்பு உன் கூட இருக்கிறியா. நீ இருக்கிற கட்டுமனைக்க ஒரு அச்சாரம் அமைச்சிருந்தேன் கொண்டு போய் வச்சுக்கோ. உனக்கு பாதிப்பு இல்லாத, உன் மக்களுக்கு எந்த ஒரு நோய் நொடி இல்லாத சீரும் சிறப்பா இந்த மாளிகை கருப்பை காப்பாற்றி வழி நடத்துறேன். எந்த ஒரு பாதிப்பும் வராது. தைரியமா போ. கருப்பசாமி நீ எப்பயும் கும்பிட்ற விநாயகரை வழிபாடு பட்டு போய் வா.